Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் பட்ஜெட் பிளான் பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 15,000 salary budget and savings பற்றி தான். இந்த 2024ல 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு 15,000 ரூபாய் வருமானம் அப்படின்னா நம்ம எப்படி ஒரு 50 லட்ச ரூபாய் பணம் சேமிப்பது அப்படின்னு உங்களுக்காக சொல்றேன். ஒரு சில பேர் வீடு கனவா கூட இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்காக இந்த அமௌண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அமௌண்ட்டா இருக்கும். நீங்க எப்படி எல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஒரு 15,000 ரூபாய் வருமானத்துல 50 லட்சம் பணம் சேமிப்பதை தான் பார்க்க போறோம். மந்த்லி பட்ஜெட் பிளானிங் பத்தி 15,000 ஒரு 15,000 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் வருதான், அதை வச்சு அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி பிளான் பண்றதுக்கு ஒரு பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம சம்பளம் 15,000 ரூபாய் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்ப நம்ம எதை ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சேவிங், சேமிப்பை தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறோம். இப்போ நம்மளோட சம்பளம் ஈக்குவல் டு செலவு மைனஸ் சேமிப்பு. இப்போ நம்ம எதை ஃபர்ஸ்ட் பண்ணணும்? சேமிப்பை தான் பண்ணணும். பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி 15,000 ரூபாய் பட்ஜெட்ல 3,000 ரூபாய் நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கண்டிப்பா 3,000 ரூபாய் அப்படின்றது 2024 காலகட்டத்தில் நம்ம சேமிக்க வேண்டிய தொகை. ஏன்னா நமக்கு குழந்தை இருக்கலாம், நம்ம வந்து நம்மளோட ஃபியூச்சருக்காக இல்லை அவங்க ஃபியூச்சருக்காக நம்ம சேமிக்க வேண்டிய ஒரு பணமாக கூட இது இருக்கலாம், சரிங்களா? இந்த சேவிங்ஸ் அப்படின்றது நமக்கு 3,000 ரூபாய் ரொம்ப இம்பார்ட்டன்டான சேவிங்ஸ். இப்போ மந்த்லி பட்ஜெட் பிளான் பத்தி உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். மாசம் உங்களுக்கு ரெண்ட் இருக்கிற ஆளா இருந்தீங்க அப்படின்னா 3,500 ரூபாயில இருந்து 4,000 ரூபாய் வரையும் இருந்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு ரெண்ட் இல்லை அப்படின்னா நீங்க கிட்டத்தட்ட 3,000 ரூபாய் சேமிக்க கூடாது, 6,000 ரூபாய் சேமிக்கலாம். 6,500 ரூபாய் போட்டிருக்கேன் இல்லையா, ஆனா நீங்க 6,000 ரூபாய் சேமிக்கணும். இந்த 15,000 ரூபாயில நீங்க தாராளமா 5,000த்துல இருந்து 6,000 ரூபாய் சேமிக்கலாம். ரெண்ட் இல்லை அப்படின்னும் போது 10,000 ரூபாய்க்கு பட்ஜெட் பிளானிங் போட்டுருங்க, மிச்சம் 5,000 ரூபாவை எடுத்து வச்சிருங்க. அப்படி இல்லை 9,000 ரூபாய்க்கு உங்களை செலவு மொத்தம் முடிச்சிருங்க, மிச்சம் 6,000 ரூபாய் சேமிச்சுக்கோங்க. ஆனா ரெண்ட் இருக்குன்ற பட்சத்துல நீங்க எப்படி வந்து இந்த பட்ஜெட் பிளானை 12,000 ரூபாயில முடிக்கணும் அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். அப்படி ரெண்ட் இல்லைன்னா 6,000 ரூபாய் உங்க சேவிங்ஸ், 5,000 ரூபாய் உங்க சேவிங்ஸா பாத்துக்கோங்க. ஏற்கனவே 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம எப்படி பட்ஜெட் போடலான்றதையும் போட்டிருக்கேன். 8,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா எப்படி பட்ஜெட் இந்த 2024ல அப்படின்னு போட்டிருக்கேன். அதையும் ஒரு வாட்டி உங்களுக்கு செக் பண்ணணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இபி பில் பொறுத்தவரையும் ஒரு 500 ரூபாய் ரெண்ட் கட்டுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். உங்களால எவ்வளோ இபி பில் குறைக்க முடியுமோ அதை பார்த்துக்கோங்க. தேவையில்லாம வீட்டில் ஃபேன் போடுறது, லைட்டு போட்டு வச்சுட்டு வெளியே போயிடுறது, நம்ம மறந்துட்டு இருப்போம். ஒரு சில டைம்ல ஸ்விட்சு வாஷிங் மிஷின் ஓடி இருக்கும், ஆனால் அந்த ஸ்விட்சை ஆஃப் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் துணியெல்லாம் கூட எடுத்து ஆற வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா போதும், நமக்கு கரண்ட் பில்லு கம்மியாக தான் வரும். 500 ரூபாய்க்கு வர மாதிரி கரண்ட் பில்லை பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே ஏற்றாதீங்க. பால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட போறேன் அப்படின்னா 800 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இதுல என்னென்ன மிச்சம் பண்ணலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் நான் சொல்றேன். ஆனால் இப்போதைக்கு பால் 800 ரூபாய் போட்டிருக்கேன்.
மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா 1700 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். சரிங்களா? ரெண்டு வாட்டி வாங்கிக்கோங்க. 800 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். அரிசி மூட்டை பார்த்தீங்கன்னா 1400 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். அப்படி அரிசி மூட்டை இதை விட 1400 ரூபாய் விட ரேட் அதிகம் இருக்குது அப்படின்னா கிராசரியில் கொஞ்சம் 1600 ரூபாய்க்கு கம்மி பண்ணிட்டு இதை வந்து 1500 ரூபாவா போட்டுக்கோங்க. கேஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதம் நம்ம 500 ரூபாய் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த மாதத்துக்கு ஒரு 500 எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளால ஈஸியாக வந்து சிலிண்டர் வாங்கிட முடியும். ஃபோன் ரீசார்ஜ் பொறுத்தவரையும் நான் வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லுவேன் இல்லையா, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் ஒரு ஆள் வீட்டில் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அடுத்த மாதம் ஒரு ஆள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கேபிள் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. கேபிள் கனெக்ஷன் தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எல்லா சேனலும் பார்க்குற மாதிரி இருக்கும், செலவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். 250 ரூபாய் போட்டிருக்கேன் கேபிளுக்கு. ஆனால் எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் தான் நான் பே பண்ணுவேன். ஆனால் மற்ற சைட்லாம் 250 ரூபாய் அப்படின்னு சொன்னதால் நான் 250 ரூபாய்க்கு போட்டிருக்கேன் கேபிள். எல்லாமே வந்து நமக்கு மந்த்லி செலவாகிற விஷயங்கள், ரெண்டாக இருந்தாலும், ஈபி பில்லாக இருந்தாலும், பாலாக இருந்தாலும், கிராசரியாக இருந்தாலும், அரிசி மூட்டை, கேஸு, ஃபோன் ரீசார்ஜு, டிவி கேபிள் கனெக்ஷனுக்கு, இது எல்லாமே மந்த்லி எக்ஸ்பென்சஸ். வீக்லி எப்படி நம்ம வந்து செலவை பண்ணுறது அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மந்த்லி பில்லு. இப்போ வீக்லி பார்த்துடலாம். காய்கறி பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். தாராளமாகவே நம்ம காய்கறிக்கு 800 ரூபாய்க்கு போதுமானதாக இருக்கும். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். 1000 ரூபாய் அப்படின்றது ஒரு வாரம் ஃபிஷ்ஷு வாங்குறீங்க, ஒரு வாரம் சிக்கன் வாங்குறீங்க, ஒரு வாரம் மட்டன் வாங்குறீங்க, ஒரு வாரம் எக்கு வாங்குறீங்க, இல்லை ஒரு வாரம் நண்டு வாங்குறீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு 1000 ரூபாய் பட்ஜெட்டில் முடிஞ்சிடும். நீங்கள் எல்லாமே சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு இப்போ வந்து நீங்கள் பைக்கில் தான் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி எடுத்துக்கலாம், பஸ் ஃபெசிலிட்டியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்மளோட செலவை வந்து பெட்ரோல் செலவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நீங்கள் வந்து பெட்ரோலுக்கு ஒரு 1000 ரூபாய் எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீக்லி செலவை பார்த்துக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதன் மூலியமா எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா ரெண்ட்டில் நம்மளால எடுத்து வைக்க முடியாது. இபி பில்லில் ஒரு 50 ரூபாய் வச்சு நம்மளால சேமிக்க முடியும். அது வந்து நான் போடலை எப்படி சேமிக்கிறதுன்ட்டு. ஏன்னா 50 ரூபாய் அப்படின்றது நீங்கள் வந்து கம்மியாவோ அதிகமாகவோ கூட ஆகலாம். அது உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்து சேமிக்கிறதா இருந்தால் இதுலேருந்து 400 ரூபாய் ஆகுது, 450 ரூபாய் ஆகுதுன்னா அதோட சேமிப்பும் எடுத்து வச்சுக்கோங்க. பால் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி 23 ரூபாய் ஆவின் பால் பாக்கெட்டு 30 நாளுக்கு 690 ரூபாய் ஆகும். ஆனால் நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இதில் 110 ரூபாய் சேவ் பண்ணுறோம். ஏன்னா ஒரு சில டைமில் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் ஆகலாம். கிராசரியில் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் இப்போ உங்களுக்கு செலவாகுது இந்த மாதம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு 200 ருபீஸ் 200 ரூபாய் நம்ம சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேஸில் பார்த்தீங்கன்னா நான் 800 சில்லற ரூபாய் தான் ஆகுது. அதில் ஒரு 100 ரூபாய் மிச்சம் ஆகுது அப்படின்னா கூட உங்களுக்கு, ஏன்னா 1000 ரூபாவா சேமிச்சிருப்போம், அதில் ஒரு 100 ரூபாய் மிச்சம் ஆகுது, 900 செலவாயிருக்கு அப்படின்னா கூட நம்ம அந்த 100 ருபீஸ் கேஸில் சேவ் பண்ணலாம். கேபிளில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் சேவ் பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்ல உங்களால முடிஞ்சா சேவ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா சாப்பிட்டு ஹெல்த்தியாவே இருக்கலாம். சேவ் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் நம்ம சேவ் பண்ற மாதிரி பாத்துக்கலாம். நான்வெஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி சேவ் பண்ற மாதிரி பாத்துக்கலாம். அடுத்ததா பெட்ரோல்ல பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணாம கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவு கம்மியா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைம்ல நீங்க 200 ருபீஸ் பெட்ரோல்ல சேவ் பண்ணலாம், 200 ரூபாய். மொத்தம் நீங்க சேவ் பண்ற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 760 ரூபாய் சேவ் பண்ணிப்பீங்க. இந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா இதை ஒரு உண்டியல் சேமிப்பா நீங்க பண்ணி கூட ஒரு gold காயின்ஸா வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நான் போட்ட பட்ஜெட் பொறுத்தவரையும் நமக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,950 ருபீஸ். அதர் எக்ஸ்பென்ஸுக்கு ஒரு 50 ருபீஸ் மட்டும் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் சிக்கனமா ஒரு 12,000 ரூபாயிலேயே நான் முடிச்சிடணும். ஏன்னா தாராளமா நான் போட்டிருக்கேன். நான் பெட்ரோலுக்கு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன், நான்வெஜ்ஜுக்கு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சி டைம்ல செலவு வருது, நான் எப்படி எடுத்து யூஸ் பண்றது? இந்த 12,000 ரூபாய் போயிடுச்சு, மிச்சம் என்கிட்ட பேலன்ஸ் 3,000 ரூபாய் இருக்கு. அதை எப்படி நான் சேமிச்சு என்னோட எமர்ஜென்சி டைமுக்கு யூஸ் பண்றது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்மளோட சம்பளத்துல எக்ஸ்பென்சஸ் 12,000 ரூபாய் ஆயிடுச்சு, சேவிங்ஸ் 3,000 ரூபாய். இந்த சேவிங்ஸை நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்றது, சேமிப்பை பண்றதுன்னா ஒரு 1000 ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு 1 இயர் ஆர்டில போடுறீங்க அப்படின்னா நமக்கு 12,000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து 429 ருபீஸ், 6.5% இன்ட்ரெஸ்ட் வச்சு பார்த்தா 429 ரூபாய். கிட்டத்தட்ட நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம்? ஒரு வருஷத்துல 12,429 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்போம். இது ஒரு வருஷத்தோட சேமிப்பு. இப்போ இந்த 1000 ரூபாய் அப்படின்றது உங்களோட எமர்ஜென்சி பர்பஸ்க்கு. இப்போ ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஏதோ ஒரு செலவு இருக்கு அப்படின்னும் போது நீங்க பாத்துக்க வேண்டியது இந்த அமௌண்ட்டை வச்சு பாத்துக்கலாம் தாராளமா. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு ஒரு வருஷம் சேமிப்பா பண்ண முடியாது, 5 வருஷம் சேமிப்பா நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு வருஷம் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னும் போது நீங்க 5 இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த 1000 ருபீஸை பண்ணீங்க 1 இயர் கிடையாம அப்படின்னா 60,000 நீங்க சேமிச்சிருப்பீங்க. 10,991 ரூபாய், 10,991 ருபீஸ் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட 70,991 ரூபாய், 70,991 ருபீஸ் நீங்க இந்த 1000 ரூபாய் வச்சு 5 வருஷத்துக்குள்ள 70,000 ரூபாய் ஈஸியா சேமிச்சிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட 71,000 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. அடுத்த 1000 ரூபாய் நம்ம என்ன பண்றது? அடுத்த 1000 ரூபாவை கண்டிப்பா gold ஸ்கீம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு 11 மந்த் ஸ்கீம்ல நோ வேஸ்டேஜ் இல்லாம, மேக்கிங் சார்ஜ் இல்லாம, GST மட்டும் பே பண்ற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு 2 கிராம் உங்களால கண்டிப்பா ஒரு வருஷத்துலயாச்சும் எடுத்து வைக்க முடியும். தனியா உண்டியல் சேமிப்பு வேற பண்றீங்க இல்லையா, அதுல ஒரு 750 ரூபாய் ஒரு மாசத்துக்கு சேமிக்க முடியுது இல்லையா? அந்த அமௌண்ட்டையும் நீங்க gold காயின்ஸா வாங்கி வச்சுக்கலாம், இதுல gold ஜுவல்ஸா வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுலயும் உங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னும் போது காயின்ஸா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய நகையா நீங்க செஞ்சுக்கலாம். அடுத்ததா இன்னொரு 1000 ரூபாய் இருக்கு இல்லையா, அதை ஒண்ணு நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டுருங்க. இல்ல உங்களுக்கு பொண்ணோ பையனோ இருக்காங்கன்னா ஒரு 500 500 ரூபாவா பிரிச்சு சேமிச்சுக்கோங்க. இப்ப இந்த 1000 ரூபாவை நீங்க செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல போட்டீங்க அப்படின்னா 1,80,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. வட்டி வந்து 3,74,000 613 ரூபாய், 3,74,613 rupees interest கிடைக்குது. 8% வட்டி வச்சு பார்த்தோம் அப்படின்னா வட்டி மட்டுமே இவ்வளோ கிடைக்குது நமக்கு. கிட்டத்தட்ட 15 வருஷம் முடிவில் பார்த்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு தான் இந்த அமௌண்ட் நம்ம கையில கிடைக்கும். 5,54,613 ரூபாய், 5,54,613 rupees கிடைக்கும். இதுவே நீங்க பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க? இந்த 1000 ரூபாவை 1,80,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. வட்டி பாத்தீங்கன்னா 1,35,572 ரூபாய், 1,35,572 rupees உங்களுக்கு வட்டி கிடைக்கும். எவ்வளவு உங்களுக்கு 15 வருஷம் கழிச்சு கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு கிடைக்குது செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல. இது 15 வருஷம் கழிச்சே கிடைச்சிடும். 3,15,572 ரூபாய், 3,15,572 rupees உங்களுக்கு கிடைக்குது. இதுவே நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க இந்த 1000 ரூபாய் அப்படின்னா 12% ரிட்டர்ன்ஸ் வச்சு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு சொல்றேன். 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொல்றேன். 1000 ரூபாவை நீங்க 12% ரிட்டர்ன்ஸ் வச்சு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க ஒரு 15 வருஷம் அப்படின்னா, ஒரு 15 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது அப்படின்னா 1,80,000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. நான் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பிபிஎஃப் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கூட மியூச்சுவல் ஃபண்டையும் சேமிச்சு சொல்றேன், சரிங்களா? 1,80,000 ரூபாய் நீங்க வந்து சேமிச்சிருப்பீங்க. 12% ஏன்னா நமக்கு நஷ்டமா போனா கூட ஒரு 12% லாபமா கிடைக்கும். அப்போ வட்டி வந்து 3,24,576 ரூபாய், கிட்டத்தட்ட 5,04,576 ரூபாய், 5,04,576 rupees நமக்கு கிடைக்கும் 12% ரிட்டர்ன்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா. இதுவே 20 வருஷத்துக்கு 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொல்றேன். 1000 ரூபாவை நம்ம 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு லாங் டேர்மா ஒரு 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா 2,40,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா வட்டி மட்டுமே நான் சொல்றேன் எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா 21,03,487 ரூபாய் கிடைக்குது. 23,43,487 ரூபாய் நமக்கு கிடைக்குது. 23 lakhs கிட்டத்தட்ட நமக்கு சேமிப்பா இருக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல 20 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா. இது தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. தெரியல அப்படின்னா பேங்க் மூலியமா எஸ்ஐபி போறது பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா எஸ்ஐபி பேங்க் மூலியமா போனீங்கன்னா கொஞ்சம் கமிஷன் அவங்க எடுத்துட்டு தான் உங்க கையில தருவாங்க. இப்ப நம்ம எப்படி இந்த சம்பளத்துல 15,000 ரூபாய் சம்பளத்துல நம்ம 50 லட்ச ரூபாய் சேமிக்கிறது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதே மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி போய் நம்ம மாதம் எவ்வளவு சேமிக்க போறேன்? 2000 ரூபாய் மட்டுமே. இந்த 3000 ரூபாயில 1000 ரூபாய் gold சீட்டு போட்டு மிச்சம் 2000 ரூபாய் அப்படின்றது நான் வந்து சேமிக்க போறேன். எதுலயும் இன்வெஸ்ட் பண்ணாம அந்த 2000 ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு எஸ்ஐபில போட்டு நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 18% கிடைக்குது. வருஷம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் சேமிக்க போறேன், சரிங்களா? ஏன்னா என் பொண்ணு இப்பதான் பிறந்திருக்கா, அதுக்குள்ள நான் 20 வருஷத்துக்குள்ள நான் இந்த சேமிப்பை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம்? 20 வருஷத்துக்கு 18% ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போறேன் மாதம். அப்போ 4,80,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். ரிட்டர்ன்ஸ்
ரிட்டர்ன்ஸ் 18% வச்சு எவ்வளோ கிடைக்குது?
வட்டி பார்த்தீங்கன்னா 42 லட்சம் கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்குது.
42,06,974 rupees நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. மொத்தம் நமக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா 46 லட்சம், 46,86,974 ரூபாய், 46,86,974 rupees. கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய். 2000 ரூபாய் மாசம் சேமிச்சா போதும். 20 வருஷத்துக்கு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 18% ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா கூட நமக்கு 50 லட்ச ரூபாய் அப்படின்றது ஈஸியா சேமிச்சிடுறோம் இந்த 20 வருஷத்துல. நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல தான் கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியாத பட்சத்துல நீங்க கத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ரிஸ்க், நம்ம மணி வந்து நம்ம சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னா நம்ம பேங்க் மூலியமா போறது வந்து ஒரு பெஸ்டான ஆப்ஷன். ஒரு மாசம் 2000 ரூபாய் கிடைச்சா கூட ஒரு இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா கூட மாசம் மாசம் 18% ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா கூட 20 வருஷத்துல நமக்கு 50 லட்ச ரூபாய் அப்படின்றது 15,000 ரூபாய் சம்பளத்துல இருக்கிறவங்க வாங்கணும் அப்படின்னா நம்மளோட ஆனந்தமும் சந்தோஷமும் நம்மளோட பணமும் நம்ம நினைச்சதை எல்லாத்தையுமே சாதிக்கிற அளவுக்கு இருக்கும். நான் வந்து இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லலை. நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸும் இருக்குது. கோல்டுலேயும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் வந்து இந்த பட்ஜெட் பிளான்ல நம்ம எப்படி ஒரு உண்டியல் சேவிங்ஸா இருந்தாலும் பண்ணலாம். மிச்சம் 3000 ரூபாவை எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு 1000 ரூபாவை மியூச்சுவல் ஃபண்ட்ல, ஒரு 1000 ரூபாவை கோல்டுல, ஒரு 1000 ரூபாவை வந்து ஆர்டில போட்டு வைக்கிற மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 2000 ரூபாவை மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு ஒரு 1000 ரூபாவை கோல்டுல போடலாம். உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அதைப்படி நீங்க வந்து உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா தாராளமா உங்களோட சேவிங்ஸை ஈஸியா பண்ணலாம். மாசம் மாசம் நீங்க ஒரு gold காயின் சேமிக்கணும் அப்படின்னா நீங்க உண்டியல் சேமிப்பு பண்றீங்க அது இருக்கு அப்படின்னா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த உண்டியல் திறந்து நீங்க என்ன சேமிப்பு பண்ணணுமோ gold காயின்ஸ் கூட வாங்கி வச்சுக்கோங்க. 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி அதுவும் ஒரு பல்கான காயின்ஸா ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய நகை செஞ்சுக்கா கூட உங்களுக்கு உதவும். இப்படி நம்ம 15,000 ரூபாய் வருமானத்துல 50 லட்ச ரூபாய் சேமிக்கிறது அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி சேமிக்கணும் அப்படின்னா இந்த 15,000 ரூபாயில அந்த பட்ஜெட் பிளானிங் போட்டுக்கிட்டு அதுக்குப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட கனவு கண்டிப்பா நிச்சயமா நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.